பாருங்க, எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா பபுள்ஸ் எல்லாம் வருது பாருங்க. அந்த பதம் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. சப்ஸ்கிரைப் சொல்லு.
இதை அப்படியே போட்டு விட்டுருவேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி நம்ம ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா அப்படி இலகி போகணும். ரொம்பவும் இலகி தண்ணியாக போயிடக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இஞ்சி மிட்டாய் செஞ்சுருக்கிறோம். வாங்க இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம்.
இஞ்சி மிட்டாய் செய்கிறதுக்கு இஞ்சி வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டிருக்கிறேன். இதில் உள்ள தோலெல்லாம் சீவிட்டு நல்லா ஒரு 2 டைம் அலசி எடுத்து கட் பண்ணிக்கலாம் பொடிசா. இந்த மாதிரி எல்லா இஞ்சியையும் தோலெல்லாம் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இஞ்சி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துங்க. இந்த மாதிரி பட்டையெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இந்த மாதிரி இஞ்செல்லாம் சீவி எடுத்துங்க. இதே மாதிரி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இஞ்செல்லாம் தோலெல்லாம் சீவி எடுத்துட்டேன். இப்போ பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டோம்னா தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசாக கட் பண்ணோம்னா ஒரு சிலது அரைப்படாது, அப்படியே தங்கிடும். இஞ்செல்லாம் கட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு இஞ்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற பொருளெல்லாம் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து இஞ்சை கட் பண்ணி நம்ம அளந்துக்கலாம். இஞ்செல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டேன். பாருங்கள், இந்த கப்பு எல்லாம் ஒரு கப்பு இருக்குது. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
தோல் சீவுறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம் அலசிடுங்க. கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் அலசினாலே போதும். ரொம்ப டைம் அலசுனீங்கன்னா அந்த இஞ்சியில் உள்ள காரம்லாம் எல்லாமே தண்ணியில் இறங்கிடும். இல்லை தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இஞ்சியை வந்து நல்லா அரைச்சிட்டேன். இஞ்சியில் உள்ள சாரே கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தண்ணி தேவைப்படுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. நான் தண்ணியெல்லாம் சேர்க்காம தான் அரைச்சிருக்கிறேன். இஞ்சோட நாரெல்லாம் தெரியாமல் நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைச்சிடுங்க. இஞ்சி மிட்டாய்க்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் ஒரு கப்பு இஞ்சி எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதே கப்பில் வந்து 3 கப்பு வந்து ஜீனி எடுத்து வச்சுருக்கிறேன். 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இஞ்சி மிட்டாய் ரெடி பண்ணிடலாம். அடுப்பை பற்ற வச்சிடலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாகட்டும். இஞ்சி மிட்டாயை ரெடி பண்ணிடலாம். இஞ்சி மிட்டாய் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து ஜீரணமாகாதவங்க வந்து ஒரு மிட்டாய் எடுத்து சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரமாக ஜீரணமாயிடும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா சாம்பார்லாம் பிடிக்காது, சாம்பார்லாம் சாப்பிட்டாக்கா நெஞ்ச கரிச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. நெஞ்ச கரிப்பு வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா புளிச்ச ஏப்பம் வரும். சாப்பிட்றது வந்து சீக்கிரமாக செரிமானம் ஆகாமல் வயிறு பார்த்திங்கன்னா அப்படியே உப்பலாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த இஞ்சி மிட்டாய் வந்து ஒரு மிட்டாய் எடுத்து போட்டு சாப்பிட்டாலே போதும், சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். இதுக்காக போய் நம்ம இஞ்சி டீயெல்லாம் போட்டு குடிக்கணும்னு தேவையில்லை. இந்த மிட்டாய் இருந்தாலே போதும். குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சளி பிடிச்சிக்கும், இருமிக்கிட்டே இருப்பாங்க, வறட்டு இருமலாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மிட்டாயை எடுத்து கொடுத்தோம்னா அந்த இருமலும் வந்து குறைஞ்சிடும். ஏன்னா இதில் வந்து இஞ்சி மிளகெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சளிக்கு ரொம்ப நல்லது இந்த மிட்டாய். இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து 1 ஸ்பூன் நெய் எடுத்துருக்கிறேன். நான் வந்து நெய்யை காமிக்கலை, நீங்கள் நெய் சேர்த்துங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மிட்டாய் சாப்பிட்டாங்கன்னா அதிகமாக பசி எடுக்கும். ஒரு சில பிள்ளைங்கள்லாம் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மிட்டாயெல்லாம் கொடுத்தீங்கன்னா இது வந்து சீக்கிரமாக ஜீரணமாகி நல்லா பசி எடுக்கும். இஞ்சியோட பச்சை வாசனையெல்லாம் போச்சு. நம்ம ஜீனியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஜீனிக்கு பதிலாக நாட்டுக்கரும்பு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து கட் பண்ண இஞ்சி எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து 3 கப்பு ஜீனி சேர்த்துங்க. உங்களுக்கு காரம் இன்னமும் காரம் கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 4 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த இஞ்சியோட சாறுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஜீனி நல்லா கரைஞ்சி இலகி வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் மீதி உள்ள பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஜீனி எல்லாமே கரைச்சிட்டு இருக்குது பாருங்கள். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. இந்த ஜீனி எல்லாம் கரைஞ்சி நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் மீதி உள்ள பொருளை சேர்த்துக்கலாம். ஜீனி எல்லாம் கரைஞ்சி கொதி வந்துகிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட வந்து மீதி உள்ள பொருளையும் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா பபுள்ஸ் எல்லாம் வருது பாருங்கள். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மஞ்சத்தூள் எதுக்கு சேர்த்தோம்னா மஞ்சத்தூள் வந்து கலருக்காக தான் சேர்த்தோம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேருங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். பெப்பர் தூள் வந்து கண்டிப்பாக சேருங்க. அது வந்து ஜலிக்கு ரொம்ப நல்லது, செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. இஞ்சி எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதோ அதேமாதிரி வந்து மிளகும் ரொம்ப நல்லது. இப்போ 3 சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த பதம் வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிக்கலாம். இஞ்சி மிட்டாய்க்கு வந்து இதான் கரெக்டான பதம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டில் வந்து பட்டர் சீட்டு போட்டிருக்கிறேன். இப்போ இந்த பட்டர் சீட்டில் வந்து கரண்டியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி நம்ம ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா அப்படி இலகி போகணும். ரொம்பவும் இலகி தண்ணியாக போயிடக்கூடாது. அதேமாதிரி எல்லா சீட்லேயும் ஊற்றி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பட்டர் சீட்டு போட்டு எல்லா சீட்லேயுமே ஊற்றி வச்சுட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆற விட்டு மிட்டாய் எடுத்து காமிக்கிறேன்.
பட்டர் சீட்டில் வந்து இஞ்சி மிட்டாய் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். நம்ம பெப்பர் தூள் சேர்த்ததுனால இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கருப்பாக தெரியும். இதேமாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஏய், கேமரா கிட்ட போடுறாய்.
உடைய மாடு ஹரி. ஹரி எப்படி ஹரி இருக்கு பார்க்குறதுக்கு?
இது பார்க்கறதுக்கு வாழைக்காய் ஜூஸ் மாதிரியே இருக்கு தெரியுமா?
கண்ணாடி.
எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருதுல்ல?
ம்.
நம்ம பிளேட்டில் நெய் தடவி எடுத்தாலும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பட்டர் சீட்லேயும் நம்ம ஊற்றி எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இஞ்சி மிட்டாயை ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஹரி, சிப்ஸ் மாதிரி இருக்கா ஹரி? பாருங்க, கல கல கலன்னு இருக்குது பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. இந்த இஞ்சி மிட்டாயை வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுட்டோம்னா ஒரு 6 மாதத்துக்கு வந்து இது வந்து கெட்டு போகாது. நம்ம எப்போயெல்லாம் தேவைப்படுதோ அப்போயெல்லாம் ஒரு ஒரு மிட்டாயை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சீக்கிரமாக செரிமானம் ஆகும். நம்ம இஞ்சி டீ தலையை வலிக்குதுன்னா போய் இஞ்சி டீ போடுவோம். இஞ்சி டீ போட்டு குடிக்கிறதுக்கு அது ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். இது வந்து அப்படியே தலைவலி வந்துச்சுனாலே ஒரு மிட்டாய் எடுத்து சாப்பிட்டோம்னாலே தலைவலி ரெடி ஆகிடும். பாருங்க, சூப்பரான இஞ்சி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஹரி, எடுத்து சாப்பிடுங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இனிப்பு, காரம், புளிப்பு இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது தம்பி. தனி எப்படி இருக்கு?
வலிக்குது.
இனிப்பு இருக்கா இல்லையா?
இருக்கு.
உரப்பாக இருந்தால் தான் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பசி எடுக்கும். சீக்கிரமாக நம்ம காலையில் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் செரிமானம் ஆகி நம்ம மத்தியானம் சாப்பிட்றதுக்கு பசி எடுக்கிறதுக்கு வந்து இந்த இஞ்சி மிட்டாய் வந்து அடிக்கடி சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்க, நீங்கள்லாம் சாப்பிட மாட்டீங்க, விளையாண்டுக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் எப்போ பசிக்குதோ அப்போ தானே சாப்பிடுவீங்க. இந்த இஞ்சி மிட்டாய் வந்து அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா பசி எடுக்கும், சாப்பாடும் நிறைய சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது தம்பிங்க. எப்படி உடையுது பாருங்க.
வலிக்குது. வலிக்குது.
உரக்கிறது தான் நல்லது கண்ணு.
எனக்கு இன்னைக்கு சாப்பிடுறதுனால எனக்கு உரப்பே தெரியல. மாமி செஞ்சது மாதிரி நீங்களும் இந்த மாதிரி இஞ்சி மிட்டாய் செஞ்சு பாருங்க. இனிப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கு.
இன்னைக்கு நாங்கள் எப்படி வந்து இஞ்சி மிட்டாய் செஞ்சோமோ அதேமாரி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. சப்ஸ்கிரைப்
<laughs> இதை அப்படியே போட்டு விட்ருவேன்.
சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
கனிகள் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.